பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
ஸஹீஹுல் புஹாரி.
பாகம் ஒன்று, அத்தியாயம் எட்டு, தொழுகை. பாடம் இரண்டு, ஆடையணிந்து தொழுவதன் அவசியமும் ஒரே துணியை அணிந்து தொழுவதும். ஆதமுடைய மக்களே, தொழும் இடந்தோறும் ஆடைகளினால் உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் எனும் ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது இறைவசனமும், ஒரே ஒரு துணியை அணிந்து தொழுவதும் ஒரே ஒரு துணி மட்டும் அணிந்து தொழும் ஒருவர் ஒரு முள்ளினாலாவது அதை மூட்டிக்கொள்ள வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சலாமா பின் அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடர் சர்ச்சைக்குரியதாக உள்ளது. ஒருவர் தம் மனைவியுடன் தாம்பத்திய உறவு மேற்கொண்ட ஆடையில் அசிங்கம் எதையும் காணாதவரை அதை அணிந்து கொண்டு தொழலாம். நிர்வாணர்கள் எவரும் இறையில்லம் கஅபாவை சுற்றி தவாஃப் வரக்கூடாதென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். ஹதீஸ் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று. இரண்டு பெருநாள்களிலும் மாதவிடாய் பெண்களையும் வீட்டில் இருக்கிற கன்னி பெண்களையும் வெளியேற்றி தொழும் திடலுக்கு அழைத்து வருமாறும், அப்பெண்கள் வீட்டிலிருந்து வெளியாகி முஸ்லிம்கள் தொழுகிற இடத்திற்கு சென்று அவர்களின் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், தொழும் இடத்தை விட்டு மாதவிடாய் பெண்கள் ஒதுங்கியிருக்க வேண்டும் என்றும் கட்டளையிடப்பட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கட்டளையை கேட்டுக்கொண்டிருந்த பெண்களில் ஒருவர், நபி அவர்களே, எங்களில் எவருக்கேனும் அணிந்து கொள்வதற்கு மேலாடை இல்லையெனில் என்ன செய்வது என கேட்டதற்கு, அவளுடைய தோழி தன்னுடைய உபரியான மேலாடையை இவளுக்கு அணிய கொடுக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் என உம்மு அதியா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள்.
பாடம் மூன்று. தொழுகையின் போது அணியும் வேஷ்டியை சிறியதாயிருந்தால் அதன் இரு மேல் முனைகளை பிடரியில் முடிச்சு போட்டுக் கொள்வது. நபித்தோழர்கள் சிலர் தங்களுடைய வேஷ்டிகளை தமது தோள்களில் முடிச்சு போட்டு கொண்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதனர் என சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள். ஹதீஸ் முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே வேஷ்டியை அணிந்து கொண்டு அதை தங்களின் பிடரியில் முடிச்சு போட்டவர்களாக தொழுதார்கள். அவர்களின் இதர ஆடைகளோ துணி தொங்கவிடப்படும் கம்பில் தொங்கிக் கொண்டிருந்தன. இவர்களிடம் ஒருவர், ஒரே வேஷ்டியிலா தொழுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, உன்னை போன்ற மடையர்கள் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் எங்களில் யாருக்குத்தான் இரண்டு ஆடைகள் இருந்தன என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார் என முஹம்மது இப்னு அல் முன்கதிர் அறிவித்தார். ஹதீஸ் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரே ஆடையை அணிந்தவர்களாக தொழுதுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஆடையை அணிந்து தொழுததை கண்டேன் என்று கூறினார்கள் என முஹம்மது இப்னு அல் முன்கதிர் என்பவர் அறிவித்தார். பாடம் நான்கு. விசாலமான ஒரே ஆடையை உடலில் சுற்றி கொண்டு தொழுதல். இது குறித்த தமது ஹதீஸில் முஹம்மது பின் Muslim அஷ்-ஷுஹ்ரி ரஹ்மத்துல்லா அவர்கள் முல்தஹிஃப் என்பதற்கு முத்தவஷிஹ் என்று பொருள் என்று கூறினார்கள். இதுவே முகாலிஃப் ஆகும். அதாவது ஒருவர் தமது வேட்டியின் வலது பக்க ஓரத்தை இடது தோளின் மீதும் இடது பக்க ஓரத்தை வலது தோளின் மீதும் இருக்கும் அமைப்பில் இரு ஓரங்களையும் தமது தோள்கள் மீது போட்டுக்கொள்வதும், பிறகு வலத்தோள் மீது இட்ட ஓரத்தை இடக்கரத்திற்கும் கீழேயும் இடத்தோள் மீது இட்ட ஓரத்தை வலக்கரத்திற்கு கீழே கொண்டு வந்து இரண்டையும் நெஞ்சின் மீது முடித்து கொள்வது ஆகும். இதற்கே அல் இஸ்திமால் அலல் மன்கிபைனி எனப்படுகிறது.
உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஆடையை சுற்றி கொண்டு அதன் இரு ஓரங்களையும் தமது வல இடத் தோள்கள் மீது மாற்றி போட்டு கொண்டார்கள். ஹதீஸ் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு, முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஆடையை அணிந்து அதன் இரண்டு ஓரத்தையும் இரண்டு தோள்களின் மீது மாற்றி போட்டு தொழுததை பார்த்திருக்கிறேன் என உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு
அறிவித்தார்.
ஹதீஸ் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றிருந்த போது அவர்கள் வெற்றி கிட்டிய அந்த நாளில் குளித்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திரையிட்டார். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னேன். அப்போது யார் அவர் என கேட்டார்கள். அதற்கு நான் அபூ தாலிபின் மகள் உம்முஹானி என்றேன். உடனே உம்முஹானியே வருக என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்து முடித்த பின்னர் ஒரே ஆடையை சுற்றியவர்களாக எட்டு ரக்காத்துகள் தொழுதார்கள். அவர்கள் தங்கள் தொழுகையை முடித்ததும், நபி அவர்களே, என்னுடைய சகோதரர் அலி நான் அடைக்கலம் அளித்திருக்கும் ஹுபைராவின் மகனை கொலை செய்ய எண்ணியுள்ளார் என்று நான் கூறியபோது, உம்முஹானியே, நீ அடைக்கலம் அளித்திருப்பவருக்கு நாங்களும் அடைக்கலம் அளிக்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இச்சம்பவம் முற்பகலில் நடந்தது என உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். ஹதீஸ் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரே ஆடையை அணிந்து தொழுவதை பற்றி கேட்டதற்கு, உங்களில் ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஆடைகள் இருக்கின்றனவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் ஐந்து. ஒரு ஆடை மட்டும் அணிந்து தொழும்போது அதை தோளின் மீது போட்டுக்கொள்ள வேண்டும்.
ஹதீஸ் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. உங்களில் ஒருவர் தன்னுடைய தோளின் மீது எதுவும் இல்லாதிருக்க ஓர் ஆடையை மட்டும் அணிந்து தொழ வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் முன்னூற்றி அறுபது. ஓர் ஆடையை மட்டும் அணிந்து தொழுபவர் அந்த ஆடையின் இரண்டு ஓரத்தையும் மாற்றி அணியட்டும், அதாவது வலப்புற ஓரத்தை இடது தோளிலும் அணியட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.